எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அவர் கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ரஞ்சித்துக்கு ஆம்ஸ்ட்ராங் யாருன்னு தெரியுமா? ஜாதி அடிப்படையில் வந்திருக்கு அந்த கொலை. ஜாதி அடிப்படையில் கொலை பண்ணவங்களும் அதே இனத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணி. ஜாதி அடிப்படையிலோ கட்சி அடிப்படையிலோ அந்த கொலை நடக்கலையே. அதை வச்சுக்கிட்டு நீ எதுக்காக இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிற? அதில் திருமாவளவன் வந்து அந்த சமயத்தில் வந்து கண்டித்து அறிக்கையெல்லாம் கொடுத்தார்.
அந்த டைம்லயே சிபிஐக்கெல்லாம் கொண்டு போங்கன்ற மாதிரிலாம் பேச.
அதெல்லாம் சிபிஐ எல்லாம் கொடுக்கணும் அவர் சொன்ன கண்டனத்தை தெரிவித்தவர்களும் அவர் இது பண்ணார். அதுக்கு அரசியல் லாபம் அவர் தேட விரும்பல. மெட்ராஸ் படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதா இது, அதாவது வடசென்னையினுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக காட்டி அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க வறுமையின் பிடியில் இருக்காங்க, சமூகம் ஒதுக்குதுங்கிற மாதிரிலாம் காட்டி அதை வச்சு அவர் பொழைக்கவே இல்லை. இப்போ ரஞ்சித் ஒரு கொலையை அரசியல் லாபத்துக்காக அவர் பயன்படுத்துறாருன்னு தெரியுது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சுக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்தி தான் எப்படியாவது வெளியே வரணும்னு பார்க்குறாரு. எவ்வளோ நாளைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை நிற்கும்? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு தான் விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது. லயோலா காலேஜ் இதில் கருத்து கணிப்பில் ஆம்ஸ்ட்ராங் கொலை எந்த தாக்கத்தையும் அந்த மக்கள் மத்தியில் ஏற்படுத்தலைங்கிறது அவங்க. ஆம்ஸ்ட்ராங் இருந்தபோது அவரை பற்றி யாருக்கும் தெரியும், இறந்ததுக்கு பிறகு அவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியுது. அவர் என்ன பண்ணார், ஏது பண்ணார். அந்த ஏரியாவை சேர்ந்தவன் நான், எனக்கு அவரை பற்றி எதிர்மறையான கருத்துக்கள் நிறையா உண்டு. அதோட பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இந்த ஏரியாவில் வந்து கேட்டு பாருங்க.
சார் வணக்கம் சார். சார், அதாவது இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு அமைதி படை ஒன்று நடந்துச்சு சார். அதாவது அதுக்கு வந்துட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் வந்து எங்கள் சைட்லேருந்து எந்த ஆதரவும் வராது, யாரும் போகாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார் சார். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக ரஞ்சித் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார், திமுகவை எதிர்ப்பு தான். ஸோ இப்போ ஆம்ஸ்ட்ராங் கட்சியினர் முழுமையாக திமுகவை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இப்போ
ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் ஒரு எதிர்கட்சி வளர முடியும். அவர் அந்த அந்த அடிப்படையில் ஒரு கொலையை அரசியலாக்க அரசியல் லாபத்துக்காக அவர் பயன்படுத்துறாருன்னு தெரியுது. சினிமாக்காரர், தமிழ்நாடை பற்றி ஒரு பேர் உண்டு. தமிழ்நாடு சினிமாக்காரர்கள் பின்னாடி போகிற ஊர் மாநிலம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அது பொய்யுங்கிறது வந்து நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம். ஆனால் சினிமாவில் இருக்கிற பல பேர் அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க இன்னும், இதை வச்சு வளர்ந்துக்கலான்னு. இப்போ ரஞ்சித் ஒரு சினிமாக்காரர். அவர் சார்பட்டான்னு ஒரு படம் எடுத்தார், அதை நான் பார்த்தேன். அதுதான் அவர் எடுத்த படம், வேறு எந்த படம் எடுத்தாருன்னு தெரியாது எனக்கு. அது பார்த்தேன். அதில் வந்து திமுக ஆதரித்து தான் அவர் வந்து எல்லாம் பேசியிருந்தார். அந்த படமே திமுககாரர் எடுத்திருந்தால் கூட அவ்வளோ ஆதரித்து எடுத்திருக்க முடியாது. இப்போ வந்து இந்த கொலையை பயன்படுத்தி இது ஒரு அரசியல், அதில் வந்து ஒரு அரசியல் லாபம் தேட அவர் முயற்சிக்கிறார் தெரியுது. முயற்சி வெற்றி அடைறதுக்கு, அதாவது திருமாவளவன் வந்து அவங்க இனத்தை சேர்ந்தவருக்கு நடந்த படுகொலை அது.
அதில் திருமாவளவன் வந்து அந்த சமயத்தில் வந்து கண்டித்து அறிக்கையெல்லாம் கொடுத்தார்.
அந்த டைம்லயே சிபிஐக்கெல்லாம் கொண்டு போங்கன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
அதெல்லாம் சிபிஐ எல்லாம் கொடுக்கணும் அவர் சொன்ன அதுக்கு அதை கண்டனத்தை தெரிவித்தவர்களும் அவர் இது பண்ணார். அதுக்கு அரசியல் லாபம் அவர் தேட விரும்பலை. இதை வச்சுக்கிட்டு அரசியல் லாபம் தேட விரும்புறாருன்னு அவர் சொல்கிறாரு. அது அவங்களுக்குள்ளார இருக்கிற பிரச்சனை. அது நம்ம ஒன்று.
இப்போ ரஞ்சித் அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு சார். நிறைய பேருக்கு வந்துட்டு
அவர் பார்த்துருக்காராங்கிறது என்னுடைய கேள்வி. ஆம்ஸ்ட்ராங் அவர் பார்த்துருக்காராங்கிறது என்னுடைய கேள்வி. ஒரு சினிமாக்காரர், சினிமா உளுந்து போச்சு, பொழப்பு வேணும், இது ஒரு நல்ல வசதியாக ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்குது.
ஆம்ஸ்ட்ராங் இறந்த உடனே அந்த இடத்துல நின்று அழுதாரு. ரொம்ப அதிகமா பேசு பொருளானது இந்த இடத்துல ரஞ்சித் மட்டும்தான். எல்லா இடத்துலயுமே வந்து ரஞ்சித் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி படுத்தி காமிச்சுக்கிட்டே வந்தாரு
சினிமாக்காரருங்க அவங்க. அதைத்தான் இதை வச்சு எவ்வளோ தூரத்துக்கு பெருசு பண்ண முடியுமோ பண்ணினாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அந்த ஊர்வலம் பெரிய தாக்கத்தை ஒன்றும் ஏற்படுத்தினதா தெரியலையே. நீங்கள் இப்போ மீடியாக்கள் தான் அதை பேசுகிறாங்களே ஒழிய ஒரு செய்திகள்லாம் கூட பெருசாக கவர் ஆகல, ஒரு நியூஸ் பேப்பரில் கூட அது பெருசாக வரலையே. எவ்வளோ பேர் வந்தாங்க அதில்?
சார். அதுல நீங்க அவ்வளோ நாள் சார், ஒரு 500 பேரோ 600 பேர்.
அது நான் கூட்டம் சத்துனா கூட ஒரு 500 பேர் வருவாங்க. அது ஆம்ஸ்ட்ராங் ஊர்வலத்தில் கூட பெருசாக ஒன்றும் பாதிக்கிற அளவில் பெரிய ஊர்வலமாக ஒன்றும் பெருசாக இல்லையே. ஆம்ஸ்ட்ராங் கொலையை வந்து நீங்கள் வந்து இருந்தபோது அவரை பற்றி யாருக்கும் தெரியல, இறந்ததுக்கு பிறகு அவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியுது. அதுதான் விசேஷம். அவர் என்ன பண்ணார், ஏது பண்ணார், அந்த ஏரியாவை சேர்ந்தவன் நான். எனக்கு அவரை பற்றி எதிர்மறையான கருத்துக்கள் நிறையா உண்டு. அதோட பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து கேட்டு பாருங்க, பெரம்பூர்லேருந்து திருவள்ளூர் வரலும் ஆம்ஸ்ட்ராங்களுடைய என்ன மாதிரியான இதாக இருந்தாருன்னு பாருங்க.
இந்த நிகழ்ச்சியில வந்து ரஞ்சித் அவர்கள் பேசும்போது திமுகவை சேர்ந்த நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எங்களோட ஓட்டு சதவீதம் வச்சுதான் நீங்க உள்ள வந்திருக்கீங்க, அப்படி பார்க்கும்போது நீங்க ஒரு ஆதரவு கொடுத்துருக்கணும், எதுவுமே கொடுக்காம எங்களோட ஓட்டு வேணும், எங்களோட ஆதரவு வேணும், ஆனா இப்ப எங்க சமூகத்துல இருந்து ஒருத்தர் இறந்திருக்காருன்றப்போ அவருக்கு பத்தி பேசுறதுக்கு நீங்க முன் வராதப்போ உங்களுக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும், எங்களோட 40% ஓட்டு வச்சுதான் நீங்க வந்து இப்போ ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான வரிசையா விமர்சனங்கள் வைக்கிறாரு சார். இப்போ
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் பின்னணியிலேருந்து இது பண்ணுறாங்க. என்ன பண்ணீங்க அந்த கொலையில் கைதானவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சர்வ கட்சியும் இருக்குது. அது வந்து ஒரு அந்த கொலைக்கு காரணம் ஜாதி அடிப்படையில் நடந்த கொலை இல்லையே, அது தனிப்பட்ட விரோதம் காரணமாக நடந்துக்கிற கொலை. அதை எதுக்கு அதை எடுத்துக்கிட்டு இவர் தான் அதை அரசியலாக அதை அரசியலுக்கு பயன்படுத்தி தன்னை வளர்த்துக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாரு. தன் இடத்துல ஒரு ஆள் இறந்ததுக்காக அவர் வருத்தப்படல, இதை வச்சுக்கிட்டு தான் எவ்வளோ தூரத்துக்கு வரலாங்கிறத அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாஜக இன்றைக்கி ஆளுங்கட்சி எதிர்த்தா தான் எதிர் ஒரு கட்சி வளர முடியும். அதுக்கு அது பிரகாரம் அவர் பேசுகிறார், அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறாரு. பார்க்கலாம் என்ன எப்படி போகும்னு பார்க்கலாம்.
நீங்க எல்லா கட்சிக்காரங்க எல்லா ஆட்களும் சொல்ற மாதிரி இறுதியில ஸோ வரப்போற தேர்தலில் நாங்க தனிச்சிருந்து போட்டிட்டோம்னா எங்க ஓட்டு எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு வரும் பட்சத்துல உங்க இதுல பாதி பேர் வந்து எலெக்ஷன்ல வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி.
நிற்கட்டுங்க. 49ஆம் வருஷத்துலேருந்து திராவிட இயக்கத்துக்கு எதிர்ப்பாக பேசிக்கிட்டு தாங்க இருக்காங்க. இன்றைக்கி வரலாம் அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. ஏங்க காமராஜரோட வாங்க ஒரு பெரிய எதிர்ப்பு காட்டியிருக்க முடியும்.
நடக்கலையே. 67ஆம் வருஷம் ஆட்சிக்கு வந்த கட்சி 50 ஆண்டுகளாக இன்னைக்கு அவங்க தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களை ஒழித்தே தீருவேன்னு வராத யாராவது ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் நேற்று முளைச்ச ஆளுக்கு கூட கலைஞரை திட்டாமல் எவன் அரசியல் செய்கிறான் பாருங்க. அதுலேருந்து என்ன தெரியுது? கலைஞருங்கிற ஒரு சக்தியை வந்து ஒதுக்கிட்டு எவனாலையுமே அரசியல் நடத்த முடியலன்னு தெரியுது. இன்னைக்கு ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறான், அந்த ஆளு வந்து கலைஞரை திட்டி பேசினா தான் முடியுங்கிறது தான். அதுதான் கலைஞருடைய மகத்தான தலைவருங்கிறதுக்கு அதுதான் அடையாளம்.
அதே மாதிரி
யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொண்ணா. கலைஞரை வச்சு திட்டினாலும் காசு கிடைக்கும், வாழ்த்தினாலும் காசு கிடைக்கும், அவ்வளோதான். அதுதான் கலைஞருடைய சக்தி.
சார் ரஞ்சித் அவர்கள் பத்தினுமே ஒரு சில விமர்சனங்கள்லாம் வரும் சார். ஏன்னா நீங்க அவர் படம் பார்க்கல, அவர் படம் பார்த்தவங்களுக்கு அது புரியும். முதல் 2 படம் வந்து சினிமாவை சார்ந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ சார்பேட்டா பரம்பரைக்கு முன்னாடி மெட்ராஸ் அட்டகத்தின்னு சொல்லி ஒரு சில படங்கள் அவர் தான் சார்.
மெட்ராஸ் பார்த்தேன். மெட்ராஸ் அவருதா? அது நல்ல படமாச்சு, அருமையான படம்.
அதெல்லாம் வந்துட்டு சினிமாவை சார்ந்து போனார் சார்.
சினிமா பார்க்க அது வடசென்னையை வந்து அவ்வளோ அழகாக காட்டியிருந்தார்.
அது கார்த்திக் நடிச்சது.
கார்த்திக் இவரும் நடித்தது, கார்த்திக் தான் நடித்தார்.
அதெல்லாம் வந்துட்டு சினிமாவை சார்ந்து இருக்கும் சார். அடுத்து அவர் எடுத்த பாதி படங்கள் என்னன்னா கபாலியா இருக்கட்டும், காலாவா இருக்கட்டும், பரியேறும் பெருமாள் இருக்கட்டும், பா ரஞ்சித்தும் மாரி செல்வராஜாவும் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட அந்த ஒரு இதை வந்து முன்னிறுத்தி இன்னும் மக்கள் இப்படிதான் இருக்காங்க, இப்படிதான் ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சினிமா மூலியமா இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை வந்து உள்ள விதைக்கிறதுன்றது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் சார் மக்களுக்கு?
அவர் அது அவங்க படங்களில் மாரி செல்வராஜ் படமும் நான் பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் சொன்ன படம் தான் மெட்ராஸ் படம் நான் பார்த்தேன். மெட்ராஸ் படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதா இது, அதாவது வடசென்னையினுடைய வாழ்க்கையை ரொம்ப அழகாக காட்டியிருந்தார்.
அதுதான் வந்து ரஞ்சித்துக்கு ஒரு பேரு.
அதே மாதிரி தான் சார்பட்டா பரம்பரையில் வந்து அந்த ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில் வந்து எவ்வளோ சந்தோஷமும் குதூகலமும் இருக்குதுங்கிறத அந்த படத்தில் காட்டினார். அவங்கள வச்சுக்கிட்டு அவங்க வறுமையின் பிடியில் இருக்காங்க, சமூகம் ஒதுக்குதுங்கிற மாதிரிலாம் காட்டி அதை வச்சு அவர் பொழைக்கவே இல்லை. அதில் இந்த ரெண்டு படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்க்கை இப்போ நாங்கள் பிரமாதமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு பாசிட்டிவில் போயிட்டு இருந்தார். காலா அந்த ரஜினிகாந்த் நடித்த படம் இல்லையா, கபாலியும் வடசென்னையும் ஒரே கதை தான்.
காலா, கபாலி.
வடசென்னையில் நடக்கிற கதையை வந்து கோலாலம்பூரில் நடக்கிற கதையாக மாற்றி எடுத்திருந்தார். அவ்வளோதான். அது ரெண்டும் ஒரே கதை தான். அப்போ அந்த அந்த கபாலியை டிவியில் பார்த்து பார்த்தா தெரிஞ்சது, சரி இவருக்கு ஸ்டஃப் அவுட்டு முடிஞ்சு போச்சு, அந்த படத்தையும் திருப்பி எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டார், முடிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சது.
ஏன்னா அடுத்து வர எல்லா படங்களுமே அந்த அவரோட அந்த அமைப்பை வந்து முன்னிறுத்தி மக்கள் இன்னும் இப்படிதான் பாக்குறாங்க, இவங்க வந்து இப்படிதான் இருக்காங்க.
அதில் பார்த்தீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பே இருக்காது. மற்ற ஜாதியினர் தான் அவங்க இது பண்ணுவாங்க. அதில் அவர் இவங்க ரெண்டு பேருடைய படங்கள்லையும் இப்போ இவரை சொல்ல மாட்டேன், ரஞ்சித்தை சொல்ல மாட்டேன், மாரி செல்வராஜ் படங்களில் பார்த்தீங்கன்னா நாமளும் பார்ப்பனர்களும் ஒன்றா இணையணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவருடைய எய்மே இருக்கும்.
எல்லா படமுமே வந்து ஓரளவுக்கு அந்த மாதிரியான இதுலதான்
அவருடைய எய்மே அதுதான் இருக்கும். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களை நம்ம வந்து டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த படங்களில் காட்டுவார். அது அந்த படம் பார்த்த மாமன்னனா மாமன்னன் அதில் வந்து ஆனால் பரிதாபமாக வந்து ஒரு சேலத்தை வந்து கதைக்களமாக எடுத்தார். சேலத்தில் அந்த பிரச்சனைகளே கிடையாது. அது இவங்களுடைய இந்த பிரச்சனை எல்லாமே மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் அந்த 3 மாவட்டத்தோட சரி. மேலே எங்கேயுமே இதெல்லாம் கிடையாது. இந்த ரெட்டை கோலை கிட்ட கோலை இதெல்லாம் வந்து எங்கேயுமே கிடையாது. அதனால் இவங்க இதை வச்சுக்கிட்டு இவங்க பொழப்பு நடத்துறதுக்கு பார்க்குறாங்க. யார் வேணாங்கிறா? திமுக விட்டு போய் பாஜகவோட சேர்ந்து செய்ய சொல்லுங்கள், யார் வேணாங்கிறா?
ஏன்னா இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறமா ஒருவேளை இந்த கட்சிக்கு வந்து திருப்பி வந்து தலைவராக ஒரு தகுதி இருக்குன்னா அது வந்து ரஞ்சித் அவர்களுக்கு தான் அப்படின்ற பேச்சை வந்து கொண்டு வந்துட்டார் சார் ஓரளவுக்கு.
அப்படிதாங்க. அதான் சினிமாக்காரருங்கிறது அதுதாங்க. அப்படிதாங்க. இப்போ சீமான் நீங்கள் எப்படி தூக்கி விட்டீங்க? ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காம தானே சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் ஜாதி பின்னணி எல்லாமே இருக்குது இல்லை. இந்த ஜாதியை வச்சுக்கிட்டு நம்ம பொழைக்கலான்னு இப்போ வர்றாரு. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சுக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்தி தான் எப்படியாவது வெளியே வரணும்னு பார்க்குறாரு. எவ்வளோ நாளைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை நிற்கும்? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு தான் விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது. லயோலா காலேஜ் இதில் கருத்து கணிப்பில் ஆம்ஸ்ட்ராங் கொலை எந்த தாக்கத்தையும் அந்த மக்கள் மத்தியில் ஏற்படுத்தலைங்கிறது அவங்க கொடுத்தது. அந்த ஏரியாவில் தான் நடந்தது.
இப்போ திமுக ஆட்சியிலையுமே இந்த இதை அடிப்படையா வச்சு ஒரு சிலருக்கு சீட்டு கொடுப்பாங்களா சார்?
அப்படியெல்லாம் நான் பார்க்கல. ஏன்னா
இப்போ இவங்களுக்குன்ற மாதிரி ஒரு சீட்டு கொடுத்து,
இப்போ திமுக வந்து அவர் தாக்கி பேசுகிறாரு. இவங்களை வந்து இவங்களை கவரணுங்கிறதுக்காக இவங்க பக்கத்தை இவங்களோட சேர்ந்து அவங்களோட இதெல்லாம் இது பண்ணுங்கிறதுக்காக கலைஞர் தன் வீட்டுடைய மூத்த மருமகள், முதல் மருமகள், பட்டினத்தை சேர்ந்த பெண், என்ன இவங்க ஜாதிக்காரர்லாம் அத்தனை பேர் சேர்ந்துட்டு கலைஞர் தூக்கி. இப்போ ரஞ்சித் என்ன பண்ணார்? எங்கள் ஓட்டு வேணும் அதுதான் நான் பேசுகிறாரு. வீட்டுக்குள்ளாரே கலைஞர் தான் மருமகளாக கொண்டு வச்சிருக்காரு. அதை பாராட்டு தோணலையே அவருக்கு, தோணலையே. அதனால் இப்போ என்ன இது பண்ணாலும் அவங்க சேர போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்னத்துக்கு கவலை பண்ண விட்டுற வேண்டியது.
ஏன்னா அவர் வந்து திருமாவளவனை வந்து அதிகமாக விமர்சனிக்கல சார். திருமாவளவன் வந்து உங்க கூட நாங்கள் எப்பயும் கூட இருப்போம், ஆனால் திமுகவில் இதை சார்ந்து ஒரு சிலருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க, எங்களோட ஓட்டு விதத்துக்காகவே அவங்களை வந்து நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஒரு 40% ஓட்டு வந்து எங்களோட ஓட்டாவே அந்த இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க யாருமே முன் வந்து ஆம்ஸ்ட்ராங்காக பேசவே இல்லையே, ஏன் திமுக வந்து இதுல வந்து மறுக்குது?
ஏன் திமுக தலைவர் ஸ்டாலின் போய் வீட்டில் விசாரிச்சுட்டு வந்தார். அவர் கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ரஞ்சித்துக்கு ஆம்ஸ்ட்ராங் யாருன்னு தெரியுமா?
அதுதான் சார் ஆக்சுவலி நிறைய பேர் கேள்வியாவே இருக்கு இப்போ.
கேள்வியாக அவ்வளோதான். அவர் ஜாதி அடிப்படையில் வந்திருக்கு. அந்த கொலை ஜாதி அடிப்படையில் நடக்கல. கொலை பண்ணவங்களும் அதே இனத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஜாதி அடிப்படையிலோ கட்சி அடிப்படையிலோ அந்த கொலை நடக்கலையே. அதை வச்சுக்கிட்டு நீ எதுக்காக இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிற? அதை ஜாதி அடிப்படையில் நடந்தால் சொல்லி ஒரு ஜாதி கலவரத்தை உருவாக்க பார்க்குற நீ ட்ரை பண்ணுங்க.
உங்கள் சினிமா கவர்ச்சியெல்லாம் வச்சு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மீடியா சப்போர்ட் நிறையா இருக்குது. சீமானுக்கு அடுத்தபடி உங்களுக்கு தான் நிறைய சப்போர்ட் இருக்குது. சீமானை எவ்வளோ தூரத்துக்கு மீடியா தூக்கி விட்டுடுச்சோ அந்த அளவுக்கு உங்களையும் தூக்கி விட்டுன்னு எதிர்பார்க்கலாம். டெய்லி பேசுவாங்க. நீங்கள் டெய்லி சீமானை பற்றி பேசுனீங்க, என்ன ஆச்சு? அவுட்கம் ஒன்றும் இல்லையே. சீமானுங்கிற பேர் தான் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோமே ஒழிய அவருக்கு அதில் என்ன பெரிய லாபம் வந்தது? ஏதோ ஒரு காலத்தில் ஓட்டினார், இலங்கை தமிழரை வச்சுக்கிட்டு ஒரு பொழப்பு நடத்தினாருங்க. அதுக்கப்புறம் அவருடைய எந்த டெக்னிக்கும் எடுபடல. கடைசியில் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுற அளவுக்கு எல்லாம் அந்த அளவுக்கு மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு போயிட்டார். ரஞ்சித்துக்கு வாழ்த்து சொல்ல முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு எதிர்காலம் நல்லபடியாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.